வணக்கம் நண்பர்களே இது திசையிட்டின் தமிழ் இந்த சேனல் வழியாக அவங்களை சந்திக்கல ரொம்பவே மகிழ்ச்சி நம்ம சேனலில் நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம் அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எழுத்தாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கி ராஜநாராயணன் இவருடைய நாட்டுப்புற கதைகள் அப்படிங்கிற இந்த தொகுப்பில் உள்ள கதைகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இந்த நாட்டுப்புற கதைகள் அப்படிங்கிற இந்த புத்தகமானது தஞ்சாவூரில் இயங்கக்கூடிய அகரம் வெளி வெளிவந்திருக்கு நண்பர்களே கி ராஜநாராயணன் நம்ம எல்லாருக்கும் தெரியும் கரிசல் எழுத்தாளர் கரிசல் எழுத்தாளர்களை ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடிய எழுத்தாளர் வந்து கி ராஜநாராயணத்தை சொல்வாங்க ஏன் அப்புடின்னா இவருடைய கதைகள் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும் ஏன் அப்படின்னா ஒரு தாத்தா கதை சொல்கிற மாதிரி இவருடைய கதைகள் இருக்கும் இவர் பெரும்பாலும் இவருடைய கதைகள் அது மட்டும் இல்லை இவர் தொகுத்த கதைகள் இருக்குது இந்த கதைகள் வந்து என்ன அப்படின்னா கீரா வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டு தொகுத்த கதைகள் தான் இந்த கதைகள் அதாவது பக்கத்து ஊர் இவர் போன ஊர் இவர் பாண்டிச்சேரியில் பிற்காலத்தில் இருந்தார் அங்கேயும் சில பேர்ட்டை கதைகளை கேட்டு அந்த கதைகளையும் இதில் தொகுத்துருக்காரு இதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது கதைகள் இருக்குது அதில் ஒரு கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் சரி நேராக கதைக்குள்ளே போயிடலாம் இந்த கதை எப்படி ஆரம்பிக்குது எப்படி அப்படின்னா முகஸ்ததி பண்ணால் எப்படிலாம் பிழைக்கலாம் அப்படிங்கிறக்காக இந்த கதையை ஒருத்தர் சொல்லியிருக்காரு கீரா சொல்கிறாரு இந்த கதை இப்படி ஆரம்பிக்குது ஒரு காட்டில் ஒரு வயசான சிங்கம் இருக்குது அதாவது ஓஞ்சி போய் நடக்க முடியாமல் முடியெல்லாம் கொட்டி போய் அப்படியே சோர்ந்து போய் படுத்து கிடக்கு அதே காட்டில் அதே மாதிரி ஒரு நரி ஒன்று இருக்குது அந்த நரியும் ரொம்ப வயசாகி போய் ரொம்ப ஓட முடியல அந்த நரியால் என்னடா சாப்பாடே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நரி நொந்து போயிருக்கு நொந்து போயிட்டு நடந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த சிங்கத்தை பார்த்துருச்சு சிங்கத்தை பார்த்த உடனே நரிக்கு ஒரு ஐடியா வருது என்ன யோசனை அப்படின்னா இந்த சிங்கத்தை வச்சு நம்ம எப்படியாவது சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி நரிக்கு ஒரு யோசனை வருது நரி தந்திரம் விற்கிறது இல்லையா உடனே நரி என்ன செய்யுதுன்னா பக்கத்தில் போகுது சிங்கராஜா மகாராஜா அப்படிங்குது உடனே தூங்கிருந்த சிங்கம் மெதுவாக எந்திரிக்கிது என்னடா நம்ம இத்தனை நாளாக ஒருவேலும் மகாராஜான்னு கூப்பிடல ஏன்னா வயசாகி போச்சு இல்லையா யாரும் நம்மளை மதிக்கக்கூட இல்லை இப்படிப்பட்ட நேரத்தில் ஒருத்தர் வந்து நம்மளை கூப்பிட்றானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என்ன இருந்தாலும் மீசில் மண் ஓட்டாதுங்க அது சிங்கம் அப்படி எந்திரிச்சு என்னடா யார் நரியண்ணா என்ன அப்படிங்குது உடனே சமஸ்தானத்துக்கு வணக்கம் அப்படிங்குது நரி சொல்கிறா என்னடா அப்படிங்கிறது உடனே நரி சொல்லுது சிங்கராஜா ஏன் உங்களுக்கு என்ன ஆச்சு நீங்களாம் அப்படி தோண்டு கிடைக்கீங்க ஆ அப்படின்னொடனே சிங்கராஜா சொல்லுது ஆமாடா என்ன செய்கிறது என்ன வேணும் காட்டுக்கு ராவதியாக இருந்தாலும் ஒரு காலம் வரைக்கும் தானே எனக்கு இப்போ வயசு ரொம்ப தள்ளாடி போன வயசாச்சு எங்கேயும் முன்ன மாதிரி ஓட முடியலடா அதனாலேயும் படுதே கிடைக்கும் சாப்பாடு கூட பெருசாக கிடைக்கல பார்த்துக்கோ ஆ அப்படிங்குது உடனே நரி சொல்லுது ராஜா அப்படி சொல்லிட்டீங்க ஆ நாங்களாக இருக்கும்போது உங்களை அப்படி விட்டுருமா அப்படிங்குது ஏன்டா அதுக்கு என்னடா செய்ய சொல்கிறேன் ஆ அப்படின்னு சொல்லி சிங்க சொல்லுது சமஸ்தானத்தில் ஒரு தாக்கல் அப்படிங்குது நரி ஏன் என்ன சொல் அப்படின்னொடனே நரி சொல்லுது உங்களுடைய பேரை வச்சு எப்படியாவது ஒரு மிருகத்தை நான் கூப்பிட்டு வந்துடுறேன் நீங்கள் சாப்பிடுங்க அப்படியே இந்த அடிமைகளுக்கும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நானும் கொஞ்சம் பிழைச்சிக்கணும்ல அப்படிங்குது உன்ன சிங்கம் சொல்லுது அடப்பாடா நீ வேற ஏடா நான் சொன்னேன்னு சொன்னால் ஏதாவது நிறைய இது விலங்கு வருமாடா வந்து ஆ எந்த விலங்கு தானே சாகரக வருமா இங்கே ஆ அப்படிங்குது உடனே நரி சொல்லுது அதெல்லாம் நீங்கள் கவலைப்படுறீங்க நான் பார்த்துக்குறேன் நான் இருக்கேன் ஆமாம் கவலைப்படாதீங்க நான் ஒரு விலங்கை பிடிச்சி கொண்டு வரேன் நீங்கள் அதை அடித்து எனக்கு கொஞ்சம் பங்கு கொடுக்கிறது உங்கள் பொறுப்பு ஆ அப்படிங்குது உடனே சிங்கம் சொல்லுது சரிடா நீ இவ்வளோன்னு சொல்கிற போ ஆனால் மிருகம் வருதான்னு பார்ப்போமே ஆ அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இல்லாமல் சிங்கம் வந்து குகைக்கில் போய் படுத்துக்கிடுது இந்த நரி ஏதாவது விலங்கு ஆப்பிடுமா அப்படின்னு சொல்லி தேடி போய்கிட்டே இருக்கு ஒரு ஆத்தக்கிற ஓரமாக என்ன செய்யுது அப்படின்னா ஒரு குழு கொடுன்னு ஒரு கழுதை ஒன்று அந்த சைடு இந்த புல் மேய்திக்கிட்டு இருக்கு இந்த நரி மெல்ல போய் அந்த கழுத கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு கொஞ்சம் மேயிற மாதிரி இருந்துட்டு அந்த கழுதைக்கு கேட்குற அளவுக்கு மட்டும் நரி சொல்லுதான் என்ன அழகு அப்படிங்குது உடனே இதை கழுதை கேட்டுருச்சு இந்த கழுதைக்கு ஏற்கனவே ஒன்று ஒரு நினப்பு அப்புடின்னா நம்மளை கல்யாணம் பண்ணுறதுக்கு நம்ம கழுதை சாதியில் எந்த கழுதை பயிலுக்கும் யோக்கியதை இல்லை அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கு இந்த கழுதை வந்து அப்படி சமயத்தில் அந்த கழுதை அந்த நரி போய் சொல்லுது கழுதை கேட்குற மாதிரி சே என்ன அழகு அப்படின்னோடனே கழுதைக்கு கொஞ்சம் சந்தோஷம் தாங்க முடியல இவன் தான் சொல்கிறான்னு தெரியுது இருந்தாலும் அப்படியே அப்படி திரும்பி பார்த்துட்டு என்ன யாரை சொல்கிற அப்படிங்குது மகாராணி இன்னுமா தெரில தான் அழகுன்னு சொன்னேன் இப்படி ஒரு பேரழகான கழுதை நான் அந்த இடத்துல பார்த்ததே இல்லை அப்படிங்குது உடனே கழுதைக்கு மனதுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருந்தாலும் அதை விட்டு கொடுக்கல ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குது மகாராணி இன்னைக்கு சாதாரண அழகில்லை பேர் அழகி ஒரு மகாராணி இருக்க வேண்டிய அத்தனை லட்சணம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னோடனே கழுதை கொஞ்சோண்டு சுதாரிக்குது இன்னமே நம்மளை சொல்கிறான் இருந்தாலும் மனதுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்குது நம்மளை பாராட்டுறாங்க அப்படின்ட்டு ஏற்கனவே கழுத நடந்துக்கிட்டு இருக்குது நம்மளை கட்டுறதுக்கு நம்ம சாதியில் எந்த கழுத பயிலுக்கு யோகிக்கிறது இல்லைன்னு சொல்லியிருக்கு இருந்தாலும் சொன்னொடனே கழுத என்னம்மா ஏன் மகாராணின்னு சொல்கிற அப்புடின்னொடனே இந்த நரி சொல்லாம் ஒன்றும் இல்லை சிங்கராஜா வீட்லேருந்து நான் வர்றேன் சிங்கராஜாவுக்கு பொண்ணு பார்க்குறாங்க பேரழையான பொண்ணு தான் வேணுமா அதனால தான் ஒன்றை பார்த்துட்டு வரலான்னு சொல்லி உன்னை ஏற்கனவே பார்த்துருக்காங்க சிங்கராஜா குடும்பத்தில் சிங்கராஜா சொல்லியிருக்காரு உன் மேலே ரொம்ப பிரியமாக இருக்கார் அடஞ்சா ஒன்றத்தை மகாராணி அடையணும் அப்படின்னு சிங்கராஜா நினைக்கிறாரு ஒன்றை பொண்ணு வாசல்வருக்காகத்தான் என்ன அனுப்பியிருக்காங்க அப்பொண்ணு ஒன்னே இந்த கழுது செஞ்சேன் ஆ அது எப்படி முடியும் ஏன் கூறு இடத்துல பேசுகிற ஏ அவங்களாம் வந்து மாமிசம் ஆளாச்சே நாங்கள் அப்படி கிடையாது எங்கள் சாதி வளர்க்குறப்படி நாங்கள் வந்து சைவந்தம் சாப்பிடுவோம் அவங்க வந்து சாதியில் வந்து மற்ற மிருகங்களெல்லாம் சாப்பிடுவாங்க அதெல்லாம் ஒத்து வராது அப்படிங்குது ஆனால் மனதுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்குது ஏன்னா சிங்கராஜாவுக்கு நம்ம மகாராணியை போகிறோமில்ல இருந்தாலும் வெளியில சொல்லுது ஒன்றே நரி சொல்லுது அதெல்லாம் கிடையாது அதெல்லாம் முன்னே இப்போ சிங்கராஜா என்னன்னு பண்ணிட்டாருன்னா தண்ணி புல் இந்த ஆகாரம் சாப்பிட்றாரு அப்படிங்குது அதப்படி தண்ணி புல்லு எந்த சிங்கமாக திங்குமா அப்படின்னே அதெல்லாம் இல்லை நரி சொல்லிச்சான் அப்படிலாம் இல்லை உங்களை என்னைக்கு சிங்கராஜா பார்த்தாரோ அன்னைக்கே முடிவு வந்துட்டார் எனக்கு பொண்டாட்டியாக வரப்போகிறவ என்ன சாப்பிட்றாளோ அதைத்தான் தான் நான் சாப்பிடுன்னு சொல்லி அவர் ரொம்ப நாளாகவே புல்லும் தண்ணியும் கொடுத்து விட்டுருக்கார் பாவம் குடல் இழைச்சி போயிட்டாரு உங்களை நடத்த நினச்சி அப்படிங்குது உடனே கழுத சொல்லித்தேன் சரி அவர் மட்டும் சாப்பிட்டா போதுமா அவங்க சாதியில் அவங்க அம்மா அப்பா எல்லோரும் சேர்ந்து வந்து மிருகங்களே சாப்பிடுவாங்க அப்புடின்னோன்னே நரி சொல்லித்தான் அது ஏன் உங்களுக்கு அவலை ம் நீங்கள் கட்டப்போகிற சிங்கராஜா அவரும் செய்ய மாறிட்டார்ல உங்களுக்கு அது போதாதா உங்களை மகாராணி மாதிரி வச்சு காப்பாற்றுறேன்னு சொல்லியிருக்காரு உங்களை கூப்பிட்டு கையோடு வர சொல்லியிருக்காரு நீங்கள் வாங்களேன் அப்புடின்னோடனே கழுத சொல்லி பார்த்துட்டு ஒரு சந்தோஷம் வந்துடுச்சு அப்படியா நான் மகாராஜா பார்த்தோன்னே எனக்கு வெக்கம் பிடுங்கி திங்குமே அப்படிங்குது என்ன மகாராணியை போகுதுல்ல உடனே நரி சொல்லித்தான் வாங்க வாங்க நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கழுதை மெல்லமாக கூப்பிட்டு போய்கிட்டே இருக்குது இந்த போகிறப்ப இந்த நரி என்ன பேசிக்கிட்டே வருது இது மனசு மாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்க வாங்க அப்படின்னு கூட்டி போகுது இந்த கழுதைக்கு வெக்கமாரி தாங்க முடியல ராஜாவுக்கு பொண்டாட்டியாக போகிறோங்கிற சந்தோஷம் ஒரு வகை இருக்குது மெல்ல போய்கிட்டே இருக்குது சிங்கராஜா கொகைக்குள்ளே பக்கத்தில் வந்தோடனே தூரத்தில் குகையில் சிங்கம் இருக்குது இது இங்கேருந்து பார்த்துருச்சு உடனே இந்த கழுதைக்கு விடவடன் வருது என்னன்னாலும் சிங்கம் இல்லையா அப்படின்னோடனே உடனே கழுதை சொல்லுது எனக்கு இப்போ வெக்கமாக இருக்கே ஆ அப்படிங்குது உடனே நரி சொல்லுது இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுதை உள்ளே போக போகிறது ஒன்றும் நரி சொல்லிச்சான் அப்படிலாம் போகாதீங்க இது சமஸ்தானம் பெரிய சமஸ்தானம் சரிங்களா நாளைக்கு இந்த வீட்டுக்கு நீங்கள் வாக்கப்பட்டு போகிறீங்க அதனால் நான் முதல்ல போய் சிங்கராஜரை பேசி உங்களை முறைப்படி கூப்பிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு நரி உள்ளே போயிடுச்சு உள்ளே போய் சிங்கர் சொன்னா ராஜா தயவு செஞ்சு வெளியே வாங்க அரும்பாடுபட்டு உங்களுக்குன்னு கொளுத்த கழுதையை கொண்டுருக்கேன் தயவு செஞ்சு ஏதாவது பண்ணிடானீங்க வாங்க அப்படிங்கிறது உடனே சிங்கத்துக்கு ரொம்ப நாளாக சாப்பிட்ட இது வந்துருச்சு என்ன சாப்பிட்டே பழமாக தான் ஆச்சு இல்லையா அப்படியே ஒரு உரும் உருமுது உருமிட்டு பக்கத்தில் வருது உடனே கழுதை பார்த்து வா பக்கத்து வாங்க ராஜா வக்கல் வாங்க அடிங்குது என்ன மகாராணி இல்லையா பக்கத்தில் வாங்க அடிங்குது உடனே கழுதை பக்கத்தில் வந்துருச்சு கொந்த உடனே இந்த சிங்கம் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா ரொம்ப நாளாக சாப்பிடாதுக்கு அதுக்கும் ஒரே பாயா கழுத முறை பாஞ்சிருச்சு உடனே டக்குன்னு குரு தப்பிடுச்சு கழுதை எகிரி போயிடுச்சு கழுத விட்டேன் தெரிச்சுன்னு ஓடிய போகுது சிங்கம் விரட்டுது என்னென்னாலும் வயசாகிடுச்சு இல்லையா சிங்கத்தால் ஓட முடியல கழுத தப்பிச்சு ஓடி போயிருது திருப்பி வந்துடுச்சு நரி பார்த்துருச்சு அடா அட என்ன விசமான இப்படி பண்ணிட்டீங்க நான் எவ்வளவு தாவுசாக கூப்பிட்டு வந்தேன் அதை விட்டுட்டிங்களே நீங்கள் வந்து ஆ எப்படிப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அதை விட்டுட்டிங்களே அப்படின்னோடனே சிங்கம் சொல்லுது ஆமாடா சா நான் இப்படி பண்ணுன்னு எனக்கே தெரியாடா ஐயோ இப்படி பண்ணிட்டேனே அப்படிங்குது உடனே நரி சொல்லுது சரி விடுங்க சிங்கராஜா நான் மறுபடியும் கூப்பிட்டு வரேன் எனக்குது டேய் லூஸாடா நீ சிங்கம் சொல்லுது ஏண்டா அது தப்பு செம்பழச்சுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு அது திருப்பி வரும் அப்படிங்குது உடனே நரி சொல்லித்தான் அதையே நீங்கள் கவலைப்படுறீங்க நான் இருக்கேன் நீங்கள் இப்போ தான் உள்ளே வருங்க இந்த சமயம் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நரி போய் கழுதை பார்க்க போகுது கழுதை தூரத்தில் மேய்ச்சிக்கிட்டு இருக்கு இந்த நரி வந்துக்கிட்டு இருக்கு கழுதை பார்த்துருச்சு மவனை இன்றைக்கி வரட்டும் காலை கொண்டே உதவுதன்னு உதச்சு இந்த நரி பல்ல இல்லைன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கழுத நினைச்சிக்கிட்டே மேஞ்சிக்கிட்டு இருக்குது உடனே நரி பக்கத்தில் வந்துச்சு கழுத பக்கத்தில் வந்த உடனே நரிக்கு உளுந்து உளுந்து சிரிக்குது ஹஹாஹான் சிரிக்குது கழுதைக்குனால் பார்த்து கடுப்பாக இருக்குது ஆனால் சிரிச்சுக்கிட்டே இருக்குது சிரித்த உடனே கழுதை கேட்குது ஏன் சிரிக்கிறே அப்படிங்குது உடனே என்னங்க நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படிங்குது உடனே கழுதை கேட்குது டேய் நீ என்ன சொல்ல வர்ற ஆ மேலே பாஞ்சிறாக நான் செதறிச்சு ஓடையான்ட்டேன் அப்படிங்குது ஆட செய்ய என்ன நீங்கள் இப்படி நினைக்கிறீங்க நரி சொல்லிச்சா எவ்வளவு அன்பும் பிரியமும் இருந்தால் உங்கள் மேலே டபக்குன்னு பாயும் ஆ ரொம்ப நாள் அவங்கள பார்க்கணுன்னு ஏங்கிட்டு இருந்தாங்க அதனால் வந்து சிங்கராஜா என்ன பண்ணிட்டார் அப்படின்னா உங்கள் மேலே உள்ள ஆசையால் டபாலும் பாஞ்சுட்டார் இதை போய் நீங்கள் தப்பாக நினச்சிட்டீங்களே அப்படின்னு கழுதிக்கு ஒரு சந்தோஷம் வந்துடுச்சு சா சிங்கராஜாவுக்கு எவ்வளவு பிரியம் ஆசை இருந்தால் நம்ம மேலே இவ்வளவு ஆர்வமாக பாஞ்சு ஓடியாருவார் நம்ம தப்புட்டோமே அப்படின்னு சொல்லி கழுதைக்கு இப்போ முன்ன விட வெக்கம் பிடிங்கி திங்குது ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கழுத தலையை குனிச்சிட்டு அப்படியே நிற்கிது உனே நரி சொல்லுச்சான் சிங்கராஜா மறுபடியும் வாங்க அவர் ஏங்கி தவிக்கிறாங்க ஆ உங்களை பார்க்கணுன்னு ஆர்வத்தோடு இருக்காங்க வாங்க அப்படிங்குது உடனே கழுத இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல மெல்ல தலையை குனிந்தே வருது கழுத இப்போ ஏன்னா இப்போ முன்னோட வெக்கம் கொஞ்சம் கூட இருக்கலையா ஏன்னா அவர் ஏற்கனவே பாஞ்சிருக்காரு அந்த வெக்கம் வர இருக்குது உடனே கழுதை மெல்ல மெல்ல வருது வந்தவுடனே சிங்கராஜா தூரமாக நிற்கிறாரு இப்போ நரி வந்து என்ன செய்யுது அப்படின்னா வரும்போது சொல்லிக்கிட்டே வருது இங்கே வாருங்க கல்யாணங்கிறது உங்கள் வீட்டு கல்யாணம் மாதிரி கிடையாது கல்யாணம் ஆகிட்டா ராஜா வீடு கல்யாணம் எப்படி வரும் தெரியுமா சீர் வரிசையே பயங்கரமாக வரும் பல மிருகங்கள் வரும் அப்புடின்னோடனே இந்த கழுதை என்ன செய்யுது அப்படின்னா யோசிச்சுக்கிட்டே வருது நம்ம புருஷன் எப்படிலாம் கற்றுவார் நம்ம சிங்கராஜ நம்ம புருஷன் கத்தனை கத்த பார்த்து மற்ற மிருகங்கள்லாம் தலை ஓடும் அதை பார்த்து நான் மனசுக்குள்ளே சிரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுதை இப்படிலாம் கற்பனைன்ட்டு வருது கரெக்டாக கொகைப்பக்கில் வந்தோடனே உடனே கழுது சொல்லுது நான் இப்போ உள்ளே வரமாட்டேன் எனக்கு ரொம்ப வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தலையை அப்படியே குனிஞ்சிட்டு காலை வச்சு கோடு கொடுக்கிட்டு இருக்குது உடனே நரி இப்படியே நான் வரணும்னு சொல்லிட்டு உள்ளே போகுது ஐயா ராசா பரம்பூரில் இப்போயாச்சும் கொஞ்சம் கவனமாக இருந்து அதை அடித்து எனக்கு கொஞ்சம் தீனி குடியா அடிக்கிறது நரி கேட்குது சரி சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு சிங்கராஜ மெல்ல பக்கத்தில் வருது வந்தவுடனே என் கழுது அமைதியாக இருக்குது சிங்கராஜ பக்கத்தில் வந்து ஓஞ்சி ஒரு அட்டி அடிக்குது கழுதையே தலையில் பட்டாருன்னு பட்டு கழுத செத்து பொத்துன்னு உழுது ஏ அப்பாடா நரிக்கு சந்தோஷம் தீனி கிடச்சிச்சு இல்லையா உடனே சிங்கராஜன் சொல்லுது டேய் நரியா இந்த பணம் இங்கேயே இருக்கட்டும் ஆ நான் போய் குளிச்சு வர்றேன் குளிச்சு நாளாச்சு அப்படிங்குது இந்த நரிக்குனா அந்த இலவெடுத்த சிங்கமே ஆ இத்தனை திங்காமல் தான் தீனி வந்திருக்கு நீ குளிக்க போகிறேங்கிற ஏன் பழுத்து வைக்காமல் குளிக்காமல் திருந்தது இல்லையா இத்தனை வரைக்கும் அப்படின்னு சொல்லி மனதை நினச்சிட்டு சரிங்க ராஜா என்ன சொல்ல முடியாது இல்லையா சரிங்க ராஜா இருந்தது உடனே சிங்கம் வந்து என்ன சிங்கன்னா குளிக்க போயிடுச்சு குளிக்க போயிட்டு குளிச்சிக்கிட்டு இருக்கு தூரமாக போய் குளிக்க போயிடுச்சு நரி பார்க்குது நரிக்குன்னா அகோரம் பசி தாங்க முடியல இது குழு குழுன்னு வர இருக்கா பக்கத்தில் சுற்றி சுற்றி வருது வந்தவுடனே இதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்து அது ஏற்கனவே தலையில் அடித்து அடியில் தலை கொஞ்சம் லூஸாக இருக்குது இது நிறைய என்ன செய்யுது அப்படின்னா அந்த தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்து உள்ளே மண்ட பிழந்துடுது பிளந்தவுடனே உள்ள மூளை இருக்குது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது தக்கன்னு மின்னுது நாக்கு எச்சு ஊறுது ஒரு பக்கம் சிங்கம் வந்து கேட்டால் அடை பார்த்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு லவ லவன் தின்னு ஓடுது தின்னு ஓட்டு மூளை பிள்ளை காலி பண்ணிட்டு அப்படியே திறந்து வச்சுருது திறந்து வச்சுட்டு அங்கேயே பவ்யமாக படுத்துறது நரி குளிச்சுட்டு சட்டை கிட்டே எல்லாம் மாட்டிகிட்டு வந்த சிங்கம் வேமாம் வருது வந்து பார்த்தா கழுது இருக்குது கழுதியோட மூளை ஏற்கனும் பயங்கர கோபம் வந்துடுச்சு நரியை பார்த்து கேட்குது ஏய் தின்னு நீ தானே அப்படிங்குது ஆ ஆசா நீங்க வர அப்படிலாம் கிடையாது நம்ம ரெண்டாயிரம் போய் கூப்பிட்டோம்ல அப்போ நான் நினச்சிக்கிட்டேன் இந்த கழுதைக்கு மூளை இருக்கா மூளை இல்லையா நம்ம கூப்பிட்டோன்னே வருதே திருப்பி இருக்க அப்படின்னு நினச்சி தான் செக் பண்ணி பார்த்தேன் மண்டவோட பலந்து உள்ளக்க மூளையில ராஜா அப்படின்னு சொல்லி பயங்கர திருப்பி திரிச்சது சிங்கத்துக்கு திருப்பி தாங்க முடியல ஆமாடா நம்ம ரெண்டாவது திருப்பி கூப்பிட்டோன்னே வருது பார்த்தியா அப்போ இதுக்கு மூளை இருக்காரா அப்படின்னு சொல்லி சிங்கம் சந்தோஷப்பட்டு சாப்பிட்டது தான் நரியும் சேர்ந்து சாப்பிட்டதான் அப்போ சமயோஜ புச்சிதி இருந்தால் யாரும் எங்கேயும் பிழைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த நரி கதை வந்து குழந்தைகளுக்காக ஒருத்தர் சொன்னார் அப்படின்னு சொல்லி கீரா இந்த புத்தகத்தில் இந்த கதையை பதிவு வச்சிருக்காரு எல்லா கதையிலுமே கதைகளும் ரொம்ப அற்புதமான கதைகள் நம்ம கேட்டு சந்தோஷப்படுற அளவுக்கு இருக்குது வெளியில் சொல்லலாம் குழந்தைகளுக்கு சொல்லலாம் பெரிய ஆட்களுக்கு சொல்லலாம் அப்படிப்பட்ட கதைகளை தான் இவர் பதிவு செஞ்சிருக்காரு நாட்டுப்புற கதைகள் கீராவுடைய தொகுப்பாக இது வந்திருக்கு அகரம் வந்து இதை வெளியிட்டிருக்காங்க பெரும்பாலும் கீராவுடைய பெரும்பாலான ஆக்கங்கள் அகரம் பதிப்பத்தின் வழியாக தான் வெளிவந்திருக்கு அதனால் நீங்கள் கீ ராஜநாராயணன் படைப்புகள் வாங்கணும் அப்படின்னா இந்த பதிப்பத்தில் நீங்கள் வாங்கலாம் இது தஞ்சாவூரில் இருக்குது நண்பர்களே கீ ராஜநாராயணன் சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் தன்னுடைய கடைசி காலம் வரை எழுத்து எழுத்து எழுத்துருந்தான் இருந்தார் இடைசெவலில் தமிழக அரசால் கீராவுக்கு ஒரு நினைவு மண்டபமும் அவருடைய சிலையும் வச்சுருந்தாங்க இடைசெவலுக்கு ஒரு பெரும் பேர் உண்டு என்ன அப்படின்னா அந்த சின்ன ஊர்லேருந்து கிட்டத்தட்ட அந்த பகுதியிலே மூன்று நான்கு பேர் சாக்கித்ய ரக விருது வாங்கிட்டாங்க கூ அழகிரிசாமி கீராவுடைய பக்கத்து தான் அப்படிம்பாங்க அந்த அளவுக்கு ஒரு சின்ன ஊர்லேருந்து அதுவும் அதிகம் படிக்காத ஒரு கீரா கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாம் வகுப்பு தான் படித்தார் நான் நினைக்கிறேன் எனக்கு அஞ்சாவது தான் படித்திருப்பார் ஆனால் அவருடைய எழுத்து இன்றைக்கும் நம்ம நிற்குது நன்றி வணக்கம்